ஹாய் ஏடி, ஹலோ. பேர் என்ன?
பிங்கி.
பிங்கி உள்ளே போயிட்டாடா. நீ அதை பாப்பாக்கே கொடுத்துட்டு போயிடல. அவள் தான் வரலையே, அப்புறம் அவளுக்காக இவளை போயிட்டு இது பண்ணால் அவள் ஃபீல் பண்ணுறா. ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சாம்பார் தான். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? சோளமுத்து ஹாய், நல்லா இருக்கீங்களா? பிரதர் சாப்பிட்டீங்களா?
பிங்கி. பிங்கி.
ஹாய் முரளி. ஐடியா ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த லைவ் பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. ஜாயின் பட்டன் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஹாய். ஓ அப்படியா? இது வரைக்கும் நான் அதை பற்றி யோசிச்சது கிடையாது. சரி அகில், இவ்வளோ தூரம் நீயே சொல்கிற, நீயே ஒரு டாபிக் சொல்ல வேணால் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஆ ஓகேவா?
பிங்கி.
என்னடா இது நம்ம தலையே கை வைக்கிறாங்கன்னு நினைக்க மாட்டேங்கன்னு நினைக்கிறேன். ஓ அப்படியா Vasanth, okay. Vasanth or Akhil whatever, ரெண்டு பேரில் யாரோ ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்ச டாபிக் சொல்லுங்கள். அதை பற்றி எனக்கு எதாவது தெரிஞ்சால் நான் சொல்கிறேன். ஒருவேளை உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்களே சொல்லலாம். ஓகேவா? ஸ்டார்ட் பண்ணுவோமா?
எனக்கு எனக்கு ஒரு டாபிக் பிடிக்கும்.
ஹாய், என்ன டாபிக் டாடி? கோஸ்டா?
சொய் ஓடிட்டேன்ல.
ஓடிட்டு அதே தான் அதே தான். பட் அதில் எதுன்னு தெரியணும்ல, அதுக்கு தான் நான் அகில் ஒன்று கேட்குறேன். From Kerala. Okay. Hi Phoenix. Like போடலாம், லைக் போட்டுருங்க. லைக் போட்டவங்க ஐடியா ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகேவா?
நல்ல டாபிக் இதையே வச்சிருக்கலாம் போல இருக்கு தலைப்புல. ஆ, ஹிந்தி போட்டான் உங்க அகில். அவர் வந்து அ திருமணம் வேணுமா வேணாவான்னு ஒரு டாபிக்க சொல்லிட்டாரு. நீ வந்து மூன்று எழுத்து அந்த மொழிய பத்தி கேக்குற. கன்ஃபியூஸா இருக்காரு அவரு. ஸோ இப்போ இதில் எந்த டாபிக் தேவை முதல்ல? இன்னைக்கு வந்து நானும் இப்போ ஜஸ்ட் now பார்த்தேன், ஹெட்லைன்ஸ் பார்த்தேன், நான் நியூஸ் பார்க்கல. ஆம், ஏதோ ஒரு இடத்துல லாங்குவேஜில் நீங்கள் சொன்ன அந்த மூன்று எழுத்து தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக சில நேரம் நம்ம அந்த வார்த்தைகளை வந்து இப்போது லைவில் சொல்லும்போது மேபி இந்த லைவுக்கு வந்து அவங்க இது கொடுப்பாங்க. பட் கரெக்டாக தெரியாது எனக்கும் அதை பற்றி. சரி, ஓகே, நான் கொஞ்சம் ஃபோன் ஆஃப் பண்ணி வைக்கிறேன். சொல்லுங்க சொல்லுங்க. மும்பையில் நீங்கள் என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? சொல்லுங்க சொல்லுங்க. அந்த பக்கமே தலை வச்சு படுக்கல அப்படின்னா என்னத்த சொல்ல. ஹாய் ஃபீனிக்ஸ், யார் நேம கேட்குறீங்க? சுரேஷ்.